ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இது வந்து ரம்ஜான், இன்னைக்கு ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். ஆனால் இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் நமக்கு வரும். ஓகேயா? ரம்ஜான் அன்னைக்கு நம்ம என்னென்ன லஞ்சு செய்தோம் அதுதான் இந்த வீடியோ. ஓகே, இந்த தடவை இன்னைக்கு நான்வெஜ்ஜுன்னு சொன்னால் சிக்கன் மட்டன் கிடையாது. அது என்ன கனவா, கூந்தல், குவாடு தான். எஸ்கியூ பிள்ளைகள் படித்தா நமக்கு திருத்ததுக்கு பிள்ளைங்க இருக்குது, டீச்சர்ஸ் வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லை. ஸ்டூடா ஓகேயா? அப்போ தமிழில் வந்து நம்ம கனவான்னு சொல்லுவோம், மலையாளத்தில் கூந்தல்னு சொல்லுவாங்க. ஓகே, இதை வந்து வச்சு தான் நம்ம ஒரு சூப்பராக ஒரு பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே இதை வந்து வேக வைக்கும்போது ஒரு ஃப்ளேவர் வரும், மணம் வரும். மணத்துலேயும் சேர்க்கலாம், நாத்த நான் நான் ஸ்மெல் அடிக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன செய்வோம்னா, அந்த ஸ்மெல் வராமல் இருக்குன்னா ஃபஸ்ட்டு இதில் லெமன் இருக்குல்ல, நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் வேக வைக்கலை, ஏன்னா ரொம்ப வேக வச்சு இது ரப்பர் போல் ஆயிரும். அதனால நான் ரொம்ப வேக வைக்கலை. வேக வச்சு எடுத்தால் இப்படி இருக்கும். ஓகே, அதனால நான் வேக வைக்காம தலை எல்லாம் போட்டு துண்டு பெரிய கனவா போட்டு இது வச்சு இதை வந்து கழுவி வச்சாச்சு. நிறைய கொஞ்சம் லெமன் இதில் தாராளமாகவே ஊற்றலாம். இந்த பிரியாணிக்கு வந்து கொஞ்சம் இனிப்பு புளிப்பு எல்லாம் இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். போட்டு கூட ஒரு ஒரு சின்ன லெமனில் ஃபுல்லாகவே விடுங்க. சீடு கிடக்குன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகே, போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷமாவது அது இருக்கட்டு. இப்படி வைக்கும்போது அந்த ரொம்ப பெரிய அளவில் ஸ்மெல் அடிக்காது. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இனி நம்ம ரெடி பண்ணி எடுக்கும்போது அது எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணா. சரியா? அதே மாதிரி இதுக்கு இது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி மசாலா பொடி வந்து இதுக்கு என்ன மசாலா சேர்க்கணும்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் தனியாக சேர்ப்போம். அது போக பட்டை, ஏலக்காய், கிராம்பு மூணையுமே நான் லைட்டாக வறுத்து வச்சிருக்கேன். மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுத்துடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கண்டிப்பாக விடணும். இது கூட இப்போ ஃபஸ்ட்டு என்ன நெய், நீ நம்ம ஒரு கப் அரிசி போல தான் செய்ய போகிறோம். கூட கடலெண்ணெய் ஊற்றிடுவோமா? ஈக்குவல் ஷேர். அது ஒரு ஒன்றரை ஸ்பூன், இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுடணும்.
நான் வந்து ரெண்டே ரெண்டு இதுல இருந்து நெய் ஃப்ளேவருக்கும் போட பிரிஞ்சி இலை மட்டும்தான் போடுவேன். போட்டுட்டு நல்ல மிளகு பொடிக்க ஒண்ணுமே செய்யலை. அதுல ஒரு பத்து காணும். நீங்கள நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்து உள்ளி, தக்காளி, பச்சை மிளகு எடுத்து வச்சிருப்பேன். எல்லாமே போட்டு வசக்கணும் நல்லா. முதல்ல உள்ளி வசக்கணும், அடுத்தல தக்காளி, பச்சை மிளகு போட்டு அப்புறம் இந்த கனவாம் போட்டு வசக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுல ஆட் பண்ணணும். அப்புறம் மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொத்தமல்லி பொடி. இது நல்லா பொரிஞ்சிட்டு, நல்ல மிளகு பொரிஞ்சிட்டா இனி உள்ளி போட்டுருவோமா? அதை ஸ்லைஸாக தான் வெட்டிருங்க, அதனால சீக்கிரம் அது வறுத்து நம்ம எடுத்துடலாம், வசக்கிடலாம். வறுத்து எடுக்காண்டா வசக்கிடலாம். லைட்டாக வசங்கிட்டா இந்த நேரத்தில் தக்காளி தக்காளி கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்கேன் நான். மற்ற பிரியாணி அப்படி இந்த பிரியாணி கனவா வச்சு செய்யக்கூடிய பிரியாணிக்கு கண்டிப்பா தக்காளி வந்து கொஞ்சம் கூடுதல் சேர்க்கணும். அப்பதான் அந்த கனவா ஃப்ளேவரை வந்து வெளியே எடுத்து தக்காளி கொஞ்சம் பழு முக்கால்வாசி பழுத்து ஆனால் கொஞ்சம் லேட் ஆகும் வசங்கட்டு. இந்த டைம்ல பச்சை மிளகு ரெண்டு பெரிய பச்சை மிளகு போட்டிருக்கேன். கொத்தமல்லி கீரை லாஸ்ட்டு போட்டால் போதும். இது வசங்கட்டு அந்த டைம்ல நம்ம இதை பொடிச்சு எடுத்துருவோம்னா நல்ல மணமா இருக்கா. ஏலக்காய் கிராம்பு நான் ஈக்குவலா தான் அதுல எடுத்தேன். சரியா? இந்த ஒரு ஒரு இருபது பெர்சன்டேஜ் வறுத்தாலே போதும், இந்த வசந்தினாலே போதும். அதுக்கப்புறம் இதுல நம்ம வந்து இந்த லெமன் ஆட் பண்ண வாட்டர்லாம் இருக்கும், அது கூட ஊத்திடலாம். இது ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி வசக்கி விட்டா போதும் லைட்டா.
இப்படி லைட்டா அது ஒரு சுருண்டு, ஏன்னா அது கனவாலே தண்ணி எல்லாம் உண்டு, அதுக்காக வேண்டிதான் அது லைட்டா போட்டு நம்ம என்ன செய்வோம் வசக்கணும்னு சொல்லுது. அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆயிட்டுனா தான் நம்ம பிரியாணி ஜீரக சம்பா அரிசியில தான் நெய் பிரியாணி சாரி நீள பிரியாணி அரிசியில தான் வைக்க போறோம். அதுக்காக வேண்டிதான் இந்த தண்ணி வந்து நமக்கு அளவு மாறிடக்கூடாதுல்ல. நீங்க பேர் தண்ணி ஊத்தல இங்க வேறு. இந்த டைம் மஞ்சப்பொடி, சாரி மஞ்சள் பொடி, எரிப்புக்கு தகுந்து வத்தல் பொடி, அப்புறம் கொத்தமல்லி பொடி. வத்தல் பொடி எவ்வளவு பொடியங்களோ அதுக்கு கூட ஒரு மடங்கு வத்து இந்த கொத்தமல்லி பொடி போட்டுக்கிடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் நான் தாராளமாகவே போட்டிருக்கேன். போட்டு எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். லாஸ்ட் வந்து நம்ம பொடிச்ச பொடி போட்டா போதும், கொதிக்க வைக்கும்போது நம்ம போட்டா போதும். இப்போ வந்து இந்த லெமன் ஸ்மெல் தான் அடிக்குமே தவிர அந்த கனவா வேகக்கூடிய ஸ்மெல் இதுல அடிக்காது. அடிக்கலையில. இந்த டைம் கொத்தமல்லி கீரை, தண்ணி ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி. சாரி கொஞ்சம் தயிரும் இதுல ஆட் பண்ணணும், ஒரு அரை ஸ்பூன் போல. இது வந்து புளிக்காத தயிர்னால நான் வந்து ஆட் பண்ணி புளிச்ச தயிரை ஆட் பண்ணாண்டா, ஏன்னா ஏற்கனவே தக்காளி லெமன் ஜூஸு எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா கனவா கொஞ்சம் நல்லா வெந்துட்டுனா ரப்பர் கணக்காயிரும், அதுக்கு ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் நம்ம தயிர் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். தண்ணியே நம்ம ஊத்தலை, தண்ணியை ஊறி இருக்கு. ஓகே, சரி அது வத்திரும். நம்ம கொஞ்சம் கால் கப்பு போல, கொஞ்சம் கால் கப்புக்கும் குறவாக தான் குறைச்சிருக்கேன். ஏச்சா இனி உப்பு நான் எல்லாத்துக்கும் சேர்த்தே ஒரு ஸ்பூன் தான் உப்பு போட்டிருக்கேன். இனி நல்லா அது கொதிச்சு வரும்ல, அந்த டைம்ல உப்பு பார்த்துட்டு நம்ம வந்து காணாட்டை ஆட் பண்ணிடலாம். இது கூட வந்து எசன்ஸ் எது இருந்தாலும் அவசியம் இருந்தால் ஆட் பண்ணலாம். ஓகே, நம்ம வீட்டில் ஆப்பிள் வெண்ணிலா லைட்டாக ஒரு கால் இந்த மூடிக்கு போதும், அரை ஸ்பூன் அரை மூடி போதும். ஏன்னா ஸ்மெல்லே இல்லை, அந்த கனவாங்கிற ஸ்மெல் இல்லை, இருந்தாலும் ஹோ ஹோட்டல் ஸ்டைலில் வரும், ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டிதான் ஆட் பண்ணியிருக்கோம். இனி கொதிக்கட்டும், கொதிச்சோன்னா அரிசியை போடலாம். அந்த டைம்ல நம்ம வந்து ரைத்தா ரெடி பண்ண போறோம். இன்னைக்கு என்ன ரைத்தா ரெடி பண்ண போறோம்னா, மாம்பழ சீசன் வந்தாச்சு எங்க ஊர்ல. ஓகே, மாம்பழ சீசன் வந்தாச்சு. இப்படிதான் இருக்கும். தா இந்த மாதிரி இந்த டைம்ல வாங்குறதா இந்த மாதிரி சின்ன சைஸ் வாங்கணும், ஒட்டு சைஸ் எல்லாம் வாங்கக்கூடாது. ஏன்னா சிலவங்க கல் வச்சு பழுக்க வைப்போம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நாங்க வந்து மீன் கடைக்கு மீன் சந்தை போகும்போது வாங்கினது மாம்பழம். நல்லா பழுக்கலை, ஆனா டேஸ்ட் நல்லா இருக்கு, பழுத்தா நல்லா இருக்கும் போல இருக்கு. ஸோ நான் வந்து அதை ஒரு மாம்பழம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கூட தக்காளி, இந்த நடுவில் உள்ள அது என்ன வித்து குடல், கரெக்டாக சொல்லிட்டா. இந்த ரெண்டையுமே என்ன செய்யணும்னா கொஞ்சம் கையை வச்சு மிக்ஸ் பண்ணணும். மாம்பழம் கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்சம் பழுத்து இருந்துச்சுன்னா மிக்ஸ் ஈஸியா இருக்கும் மிக்ஸ் பண்ணது. கை வச்சு வேண்டாம், ஸ்பூன் வச்சு எல்லாம் பண்ணிடலாம். இவங்க கையை வச்சு பண்ணுவாங்க, கிளீனா இருக்காங்க. எல்லாமே கை கழுவி கழுவி தான் நம்ம வேலையே பார்க்குது. ஓகே, வச்சிருக்கேன். இங்க பாரு, நல்லா கொதிச்சுட்டா இது நல்லா கோந்துட்டு ஊற வச்சிருக்கேன். கோர வச்சிருக்கேன், ஊற வச்சிருக்கேன். தண்ணி இல்லாம போட்டுருவோம். இனி என்ன செய்யணும்னா அரிசியும் தண்ணி ஈக்குவலா வர்றது வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வைப்போம் ஃபுல் ஃப்ளேம்ல. அதுக்கப்புறம் நம்ம விசில் போட்டா போதுன்னா இதா இருக்கா. இந்த மாங்காவையுமே இந்த தக்காளி விதை இருக்கலாம், இதுமே நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். ஏன்னா இந்த மாங்காய் புளிப்பு இல்லாம இனிப்பு இல்லாம ஒரு இதுல இருக்கிறதுனாலதான் நான் தக்காளிக்கு குடல் சேர்த்து இன்னைக்கு ரைத்தா ரெடி பண்ணுவோம். இந்த சம்மருக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சமா தண்ணி ஊற்றிட்டு உப்பு லைட்டா போடுவோமா.
போட்டு நம்ம இஞ்சி பூண்டு எடுத்த ஸ்பூன் தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தயிர். இது வந்து கட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியெல்லாம் வேண்டாம். ஓகே, தயிர் கொஞ்சம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட என்ன செய்யலாம், ஆட் பண்ணலாம். இது கூட நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் போல் உள்ளி, அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு. ரொம்ப வேண்டாம், காரம் வேணும்னு உள்ளவங்க லைட்டாக போட்டுட்டு கூட நம்ம ஆட் பண்ணக்கூடியது கொத்தமல்லி கீரை. சாப்பிடும்போது நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும் இது. ஓகே, சூப்பராக புளிப்பு தயிர், புளிப்பு இல்லாத தயிர், தக்காளி குடல் புளிப்பு இல்லைன்னு உண்டுமானா நீங்கள் வந்து தேவைக்கு லெமன் ஜூஸ் வேணால் இதில் ஆட் பண்ணிக்கிடலாம். ஓகே, தயிரும் எவ்வளோ சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது நம்ம மிக்ஸ் பண்ணால் போதும். ஓகே, இந்தா அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் வந்துட்டு நம்ம பார்க்கும்போது கனவா பாரு. ஓகே, இந்த டைம்ல பொடி போட்டுற வேண்டியதுதான். மூடி வச்சிருவோமா? மூடி வச்சுட்டு கூடி போனா ஒரு ஃபைவ் மினிட்ஸ், இல்லைன்னா எங்க விஸ் குக்கருக்கு ஒரு மூணு விசில் வரணும். ஓகே, எப்படி இருக்கு? ஓகே, பிளேட்டிங் பண்ணிட்டு ஓகே, சூப்பரா ஒரு கனவா வச்சு ஒரு பிரியாணி. ஆ அப்புறம் ரைத்தா வந்து ஸ்வீட் ரைத்தா கூட பப்படம். சிம்பிளான ஒரு லஞ்சு தான். ஓகே, இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துக்கு பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.